இன்று மக்களுக்கு மிகவும் பிடித்தமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மர்ம வியாதி வரும். நான் எழுதினேன். எல்லா லைப்ரரியிலையும் போய் அந்த புக்கை செக் பண்ண சொல்லுங்கள். பேசும் தெய்வம் மாத இதழ் செக் பண்ண சொல்லுங்கள்.
ஸோ அப்போவே சொல்லிட்டீங்க.
அந்த தேசிய திராவிடர் முற்போக்கு கழகம் முத முதல்ல எப்போ மாநாடு போட்டாங்களோ அந்த மாநாடு போடுகின்ற அந்த மாதத்தில் தான் இந்த புத்தகம் நான் ரிலீஸ் பண்ணேன். அதை எப்படி ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பு எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் என்கின்ற பட்டம் விஜயகாந்துக்கு தரப்படும், அதற்கு பிறகு இவர் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவார், அது போட்டிருந்தேன்.
சரி.
அதற்கு அடுத்தடுத்து நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை போடும் பொழுது விஜயகாந்துக்கு ஒரு மர்ம வியாதி வரும், அதற்கு பரிகாரம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று சில பூஜை முறைகள் செய்யணும், அதை என்னிடம் கேட்டால் நான் சொல்வதற்கு தயார், அதையும் போட்டு எழுதியிருந்தேன். எனக்கு வந்து திரைப்படத்துறையிலையும் அரசியல்லையும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, என்னுடைய கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கேப்டனுடைய வீட்டிற்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் இதை நான் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. கொடுத்தாங்களா இல்லையா என்பது கடவுளுக்கு தான் தெரியும். இப்போ இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு வியாதி வரப்போகுதுன்றதை தெரிஞ்சிட்டோம். இப்படி ஒரு கோவிலுக்கு சென்று, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்றால் அந்த வியாதியிலிருந்து தப்பித்து விடலாம். இது பரிகாரம். விதி எங்கே விளையாடுது? இந்த செய்தி அவர்களுக்கு போய் ஒருவேளை சேராமல் இருந்திருக்கலாம், அல்லது தனக்கு வந்து சேர்ந்திருந்த செய்தியை அவர்கள் உதாசீனப்படுத்தியிருக்கலாம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.